Hi guys, welcome back to LLR-VIEWS. இன்றைக்கி நம்ம பழவேற்காடு மீன் மார்க்கெட்டில் எப்படி மீன் ஏலம் விட போகிறாங்கன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக ஒரு 4 கூட மடவை மீன் ப்ளஸ் கொஞ்சம் மீன் வந்துட்டுருக்கு. ஸோ அதை ஏலம் விட போகிறாங்க, பார்ப்போம் வாங்க கைஸ். எல்லா மீனுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃப்ரெஷ்ஷாகவும் கிளியராகவும் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா மழையில் கூட பார்க்காம எல்லா மீனும் இறக்கி வச்சுட்ருக்காங்க ஏலத்துக்கு.
மடவை தான் நிறைய மாட்டுது.
இந்த மடவு மீன் தானே இதா? சாயங்காலம் வரைக்கும் வந்து
அதான் நிறைய மாட்டுது.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஏலம் பார்த்தீங்கன்னா வியாபாரிக்காக விட்ற ஏலம். ஸோ அதனால் நீங்கள் ஏலம் எடுத்தீங்கன்னா அந்த கூட ஃபுல்லாக மீன் நீங்கள் தான் எடுத்தாகணும். அதனால் நிற்கிறவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா வியாபாரி எடுத்துகிட்டு போய் சேல் பண்ணுவாங்க. ஸோ இன்கேஸ் நம்ம இந்த ஏலத்தை எடுத்தாலும் எல்லாமே நம்மளே எடுத்துகிட்டு போகணும். ஸோ அதனால் நம்ம ஏலம் எடுக்கலை, வேடிக்கை மட்டும் தான் பார்க்க போகிறோம் இன்றைக்கி. முதல்ல பார்த்தீங்கன்னா பெரிய மீன் தான் ஏலம் விட போகிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சின்ன மீன்லாம் ஏலம் விடுவாங்க போல். அதனால் பெரிய மீன் ஃபஸ்ட்டு எடுக்கிறாங்க. இந்த கூடையில் இருக்க மீனை பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு கொட்டி அதோட குவாலிட்டியை காட்டுறாங்க. ஸோ அதில் ஏதாவது மீன் இருக்கா, கலந்துருக்கா எல்லாத்தையும் செக் பண்ணிவிட்டு தான் ஏலம் விட ஸ்டார்ட் பண்ணுறாங்க.
250 ரூபா, 250, 50 ரூபா, 250 ரூபா, 250, 50 ரூபா, 250 ரூபா, 250, 60 ரூபா, 60, 65 ரூபா, 65, 65 ரூபா, 265 ரூபா, 265, 65 ரூபா, 265 ரூபா, 265, 65 ரூபா, 265, 70 ரூபா, 70, 70 ரூபா, 270 ரூபா, 270, 270 ரூபா, 270, 270 ரூபா, 270, 70 ரூபா, 270 ரூபா, 270, 270 ரூபா, 270.
கைஸ், இந்த பெரிய மட மீனோட ஏலம் பார்த்தீங்கன்னா 250க்கு ஸ்டார்ட் பண்ணியிருந்தாங்க. இது எவ்வளோக்கு முடிஞ்சது பார்த்தீங்கன்னா 270க்கே முடிஞ்சிருச்சு. சீக்கிரம் முடிஞ்சிருச்சு இந்த ஏலம். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஏன்னு தெரில, மீன் அதிகமாக இருக்கிறதுனால டிமாண்ட் இல்லை போல். ஆனால் பார்த்தீங்கன்னா இது மொத்தம் 65 கிலோ இருக்குது. கிலோ பார்த்தீங்கன்னா 270. அப்போ பார்த்தீங்கன்னா 65 கிலோவுக்கு 270 போட்டிங்கன்னா 17,550 ரூபா தான். நம்ம தெரியாதனமாக ஏலம் எடுத்திருந்தாலும் வச்சுங்களேன் மாட்டியிருப்போம் இன்றைக்கி. ஸோ தப்பிச்சிட்டோங்க. இங்கே எல்லா மீனுமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் ஏலம் விட்றாங்க. ஸோ கொஞ்சம் கம்மி குவான்டிட்டியில் தான் நம்மளும் ஏலம் எடுத்துருக்கலாம் இன்றைக்கி.
எது கம்மியாக இருக்கு ரேட்டு? 65 கிலோ. இது வந்து ரேட் வந்து என்ன ஒரு 200 ரூபா கூட.
150 ரூபா, 150, 50 ரூபா, 150 ரூபா, 55 ரூபா, 55, 55 ரூபா, 155 ரூபா, 60 ரூபா, 60, 60 ரூபா, 65 ரூபா, 65, 65 ரூபா, 165 ரூபா, 165, 65 ரூபா, 70 ரூபா, 70, 70 ரூபா, 170 ரூபா, 170, 70 ரூபா.
சின்னது 150 தான்.
கைஸ், இந்த சின்ன மடவை பார்த்தீங்கன்னா 150க்கு ஸ்டார்ட் பண்ணாங்க ஏலம் ரேட்டு. 170க்கு தான் முடிஞ்சது. இதுவுமே 20 ரூபா தான் எக்ஸ்ட்ரா போச்சு. ஸோ இவங்க எப்படி ஏலம் வராங்க பார்த்தீங்கன்னா ஏலம் விட்றவங்க மட்டும் தான் பேசுகிறாங்க. மற்றவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா சிக்னலில் சொல்கிறாங்க விலையை. ஸோ அவங்க அதுக்கேற்ற மாதிரி ஏலம் விட்றாங்க. கைஸ், நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. ஏன்னா இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா இந்த மீன்லாம் எப்படி ஏலம் விட்றாங்க, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மீன் மார்க்கெட்டோட விலை நிலவரம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு அதெல்லாம் கவர் பண்ண போகிறோம் சென்னையில் ஃபுல்லாக. இந்த ஏலம் எப்படி விட்டுறாங்கன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் மார்க்கெட்டை கொஞ்சம் நேரம் சுற்றி பார்த்தோம். அதுக்கப்புறம் நம்ம வீட்டுக்கு தேவையான மீனை பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்துட்டோம் கைஸ். Thanks for வாட்சிங் LLR-VIEWS.